பிடியதன் உருவமை குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே என ஈன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி இன்று நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் நாள், அதாவது இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை, சதய நட்சத்திரம் சித்தயம் கூடிய சுப சுபதினத்தில் இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் இருபத்தேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அனுகிரகமும் அனுகூலமும் அருளும் அருள்மிகு சனீசனுடைய வக்கர நிவர்த்தி நடைபெறுகின்றது. வக்கரம்ங்கிறது எதிர்ப்பா சொல்லக்கூடியது, வக்கரம்ங்கிறது எதிர்த்து வரக்கூடியது, நிவர்த்தியே அதுக்கு எதிர்ப்பா வரக்கூடியது. அப்ப நல்லது கெட்டதா மாறும், கெட்டது நல்லதா மாறும். இதுதான் வக்கரம், வக்கர நிவர்த்தி. நிறைய பார்த்துருப்பீங்க, எல்லா மீடியாக்களும் பார்த்துருப்பீங்க. வளவளப்பு கொலவளப்புக்கள் ஐயா இருக்கிறது இருக்கிறதுபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி சொல்லணும். ஏன்னா எங்களை நம்பி கேட்குறீங்க, அதுக்கு நேயர்களுக்கு பாதம் பணிந்து வணங்குகின்றேன். அப்போ வக்கர பயிற்சி வக்கரம் முடிஞ்சிருச்சு, இப்போ நிவர்த்தி ஆகுது. அப்போ இந்த இரநூத்தி நாற்பது கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி நாற்பது நாள் இரநூறு நாளைக்கு மேலே வருதுன்னா அந்த நிவர்த்தி குறிப்பாக யாருக்கு என்ன செய்யும், எந்த பன்னெண்டு ராசிக்குள்ள எந்த ராசிக்கு என்ன செய்யும், எது நன்மையை கொடுக்கும், எது தீமையை கொடுக்கும், இதுதான் நமக்கு வேண்டியது. அந்த வகையிலே அடுத்து நாம் காண இருப்பது தனுசு. சில தவறுகள் நாம் யார் என்பதை சுட்டி காட்டிவிடும், சில தவறுகள் நாம் யாராக இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டிவிடும். பார்த்தீங்களா? சில தவறுகள் நாம் யார் என்பதை சொல்லி காட்டிவிடும், சில தவறுகள் யாராக நாம் இருப்போம் என்பதை சுட்டி காட்டிவிடும். நம்மை நிர்ணயிக்கும் விஷயம் நம்பர் ஒன்று, இல்லாத போது பொறுமை, எல்லாம் இருக்கும்போது நல்ல நடத்தை. அது மட்டும் இல்லை, தானம், தவம், தர்மம், நீதி, இது எல்லாமே நான் துலாமுக்கு சொன்னோம்ல, அதே ஜெராக்ஸ் தான் தனுசு. காலபுருஷனுக்கு பாக்கியம், காலபுருஷனுக்கு ஒம்பது. அன்புக்கும் பண்புக்கும் நேசத்துக்கும் தேகத்துக்கும் அதிபதி தனுசு ராசிக்காரங்க. குரு இல்லை, குரு ராசிக்கு அதிபதி, இந்த குணங்களுக்கு அதிபதி தனுசு, நட்சத்திர அதிபதி. பாருங்க, அதுல ஏற்கனவே நம்ம அனுசம் கேட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இதுல பாருங்க, மூலம் ஒரு சாப்டர் எட்டு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு, எயிட்டீன் பதினெட்டு, இருபத்தேழு நட்சத்திரத்துல பதினெட்டு. அப்ப மூலம் பூராடம் உத்திராடம், மூலம் பூராடம் உத்திராடம் வந்துருச்சா? அப்ப மூலம்னா ஆதி மூலம், ஆதி மூலம் பூராடம் சொல்லவே வேண்டாம். இந்த பூராடம் மட்டும் பாருங்க, பூராடம்னு நூல் ஆடும்னு கூட சொல்லுவோம். பூராடத்துல பிறந்த நூல் கூட ஆடுமா, நூலாடும் பூராடம். உத்த அதுக்கடுத்து உத்திராடம். சாதாரண நட்சத்திரம் இல்லை உத்திராடம். அதிக செல்வாக்கும், அதிக ஆணை பிறப்பிக்கக்கூடியது, அதிக அரசாங்கத்துக்குரியது, அதிகமான நிர்வாணத்துக்குரியது. எந்த இடத்துல இருந்தாலும் நிர்வாகத்தில் இருக்கவங்க பாருங்க, உத்தரம் உத்திராடம் கிருத்திகைத்தான் இருப்பாங்க. அப்போ எல்லா வகை ஆற்றலுக்கும் மட்டுமல்ல, கொஞ்சம் பிரஸ்டீஜ், கொஞ்சம் பிரஸ்டீஜ் அவங்ககிட்ட தான் இருக்கும். தனுசுக்கிட்ட தான் பிரஸ்டீஜ் இருக்கும். கொஞ்சம் கோபமும் இருக்கும், கொஞ்சம் வேகமும் இருக்கும். கொள்கை பாட்டில் கொஞ்சம் கூட மாறாமல் இருப்பாங்க. எத்தனை உதவி பண்ணணும் எல்லாம் செய், அவங்களுக்கு என்ன தேவை என்பதை நீ செய், என்னை எதிர்பார்க்காத. அப்படிப்பட்ட குணம் கொண்டவர்கள் தனுசு ராசி. செய்த செயலை முடித்து ஆக வேண்டும். திருத்தி செய்ய வேண்டிய வேலை தனுசுக்கு அல்ல, பிரிச்சு செய்ய வேண்டிய வேலை தனுசுக்கு அல்ல. கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் உதவிக்கும் எல்லா வகையும் நீதியோடும் நேர்மையோடும் தடம் புரளாம போறது தனுசு. குணம் வந்துருச்சா? அடுத்து ஏழரை எட்டரை எல்லாம் முடிஞ்சிருச்சு, கவலையே பட வேண்டாம். அப்போ உங்க ராசிக்கு வக்ரம் சனீஸ்வரர் எங்க இருக்கார் பாருங்க, உங்க வீட்டுல இருக்கார். உங்க வீட்டுல இருக்காருன்னு கிட்டத்தட்ட அதை பரிவர்த்தனை மாதிரி வச்சுக்கோங்க, பரிவர்த்தனை மாதிரி கூட வச்சுக்கலாம். ஏன்னா தனுசு உங்க ராசி, இப்ப இருக்கிறது மீனத்துல சனி இருக்கார். அதுக்கு ரெண்டாவது வீடு தான் உங்களுக்கு சனீஸ்வரர். தனுசுக்கு ரெண்டாம் இடம் தான் மகரம். அப்ப அவருடைய வீடு ஆயிருது. அப்ப தனுசுக்கு கண்டிப்பாக உங்க வீட்டுக்கு காலபுருஷனுக்கு ஒன்பது. அப்ப காலபுருஷனுக்கு ஒன்பது என்பது நிச்சயமாக தந்தை வழி சொத்து, நீண்ட தூர பயணம், அரசியல், அரசு உயர் பதவி, இது எல்லாமே சொந்தக்காரர் தனுசு தான். அன்பு, பாசம், நேசம், உதவி, தொண்டு நிறுவனம், தொண்டு நிறுவனம், அதே மாதிரி அறக்கட்டளை, ஆன்மீகம், அரசியல், நிர்வாகம், பல்கலைக்கழகம், அரசு இதழ், கமாண்டிங் பண்றது, வெளிநாட்டுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வரணும், இல்லைன்னா அங்கேயே இருக்கணும். அப்ராடுக்கு ஒரு முறை போயிட்டு வரணும். இன்றைக்கு இன்றைய பாஸ் பண்ணிட்டு அங்கேயே இருக்கக்கூடிய வாய்ப்பு. அப்படிப்பட்ட தன்மை, அப்படிப்பட்ட பெருமை, அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்தது தான் தனுசு. அப்ப கண்டிப்பாக இந்த உங்க தசாபதி உங்க லக்னாதிபதி எங்க இருக்கார் எப்படிங்க பார்த்துக்கோங்க. தனுசு லக்னத்துக்கு தனுசு ராசிக்கு இந்த நிவர்த்தி ஆகிறது உங்க ராசிக்கு நாலுல இருக்கார், மூணுல ராகுங்க. பயிற்சி, வெற்றி, குறுகிய பயணம், பயப்படாதீங்க, திடலா செய்யுங்க, சிந்தித்து பாருங்க, ஸ்ட்ராங்கா இறங்குங்க, எல்லா வகையிலும் சிறப்பை கொடுக்கும். அப்ப அந்த வகையில மூன்று நான்கு, ஏன்னா ரா உங்கள் மீனமும் ராகும் ஒரு கேரக்டருக்குரியவங்க தான்.
மீனமும் ராகும் ஒரு கேரக்டருக்குரியவங்க தான். அதனால அதை மாற்ற முடியாது. அதை என்ன செஞ்சாலும் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு தான் செய்வாங்க. அந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணுவோம், அடுத்து என்ன, அடுத்த ப்ராசஸ் என்னங்கிறத பார்த்துட்டு செய்யக்கூடிய மிகப்பெரிய அதிகாரிகள் நவகிரகத்துல சனி ராகுவும். சனி ராகுவும் நினைத்தால் எதை வேணாலும் சாதிக்க முடியும், எதை வேணாலும் தோற்கடிக்க முடியும், எதை வேணாலும் ஜெயிக்க முடியும். அதே போல தலகீழாவும் ஆக்க முடியும். அதை போல தலகீழாவும் ஆக்க முடியும். குடும்பத்துல கவனமா இருந்துக்க, குழந்தை பாக்கியம் உண்டு. ஹெல்த்து கொஞ்சம் கவனமா இருக்கும். ஹீட் உடம்பு கொஞ்சம் ஹெல்த் நல்லா பாத்துங்க. இந்த தொழி, இந்த தோல், தோல் உரியிறது, தொழில் இருக்கிறது, இதெல்லாம் ரொம்ப இந்த இந்த ஹீட்டால வரக்கூடியது. அந்த அது ஏற்கனவே உங்களுக்கு பன்னெண்டாம் இடம் செவ்வாய், உங்க ராசிக்கு பன்னெண்டு செவ்வாய். அப்ப செவ்வாய்னா அந்த உஷ்ணம் சம்பந்தப்பட்டது. இது ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. தோலுக்கு, தோல் வியாதிக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே சனி நிவர்த்தி ஆகிறாரு. சனி நிவர்த்தி, அப்ப எல்லாமே தோல் சம்பந்தப்பட்டது. அந்த எல்லாமே வரும்போது ரொம்ப அடக்கமாக, ரொம்ப கவனமாக, ரொம்ப மோர் சம்பந்தப்பட்டது, கீரைகள் சம்பந்தப்பட்டது, உணவுகளை நல்ல முறையில் எடுத்துக்கோங்க. குழந்தை பாக்கியம், பிஸ்னஸ் எல்லாமே நல்லா செய்யுங்க. வெற்றி மேல் வெற்றி கொண்டாக்கும், அதுல மாற்றுக்கிறது இல்லை. வெற்றி மேல் வெற்றி கண்டிப்பாக கொடுக்கும். குழந்தைகள் படிப்பு, உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் செவ்வாய், அஞ்சுக்கும் பன்னெண்டுக்குரியவர். அப்ப அஞ்சுக்கும் கண்டிப்பா உங்க லக்னத்துக்கும் உங்க ராசிக்குரிய குழந்தைகள் நல்லா டாக்டரா இருக்கணும், பிஹெச்டி பண்ணியிருக்கணும், வெளிநாட்டுக்கு போயிருக்கணும் கண்டிப்பா. இல்ல வெளிநாட்டு மனைவியாவது தூக்கிட்டு போயிருக்கணும், வெளிநாட்டு வெளிநாட்டுல யாராவது தூக்கிட்டு போயிருக்கணும். சுவிட்சர்லாந்து பொண்ணை இந்திய முறைப்படி தென்காசியில திருமணம் செய்தார்கள் சொல்றாங்கல்ல, தென்காசி மாப்பிள்ளை சுவிட்சர்லாந்து பொண்ணை தமிழ் முறைப்படி கல்யாணம் செஞ்சாங்க. அதெல்லாம் உங்களுக்கு உண்டு. இந்த தனுசுக்கு அதுவும் உண்டு. லவ் மேரேஜுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. குடும்பத்துல கவனமாக இருக்கணும். வழிபட வேண்டிய தெய்வங்கள் மூலாதாரத்து மூன்றலுக்கு நிலை காலால் எழுப்பும் கருத்தருவித்தே அமுத நிலையும் என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமான் வழிபாடு மஸ்ட். குலதெய்வம் வழிபாடு, கோதண்டராமன் வழிபாடு, அம்பா லட்சுமி வழிபாடு, இதெல்லாம் பண்ணி வந்தா வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கொடுக்கும்.